ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த பிரமுகர், அரசியல் ஆய்வாளர், பேச்சாளர் Trichy Velusamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம தமிழ்நாட்டினுடைய பல்வேறு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள், அதிர வைக்கும் சம்பவங்கள்னு பல்வேறு விஷயங்கள் குறித்த அதனுடைய பேசப்படாத பின்பகுதிகளை நீங்கள் நேரடியாக பார்த்தவர், உணர்ந்தவர். இன்னும் சொல்லப்போனால் கட்சி கடந்து எல்லோரோடையும் ஒரு நட்பும் தொடர்பும் உடையவர், தமிழ்நாடு அளவிலும் ஒரு இந்திய அளவிலும். அந்த வகையில் இந்த வீரப்பன் சம்பவம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எப்போதும் ஒரு உரையாடலாகவே இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வீரன் இருந்தார், அது ஒரு தமிழர் இருந்தார், அல்லது கர்நாடக அரசும் தமிழ்நாடு அரசும் அந்த காவல்படையின் மூலமாக நடந்த வேட்டைன்னு இது இது ஒரு பல்வேறு பரிணாமங்கள் இந்த விஷயங்கள் போய்கொண்டே இருக்கிறது. நீங்கள் வீரப்பன் விவகாரத்தில் அந்த குறிப்பாக அந்த ராஜ்குமார் கடத்தல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தப்ப அந்த சம்பவத்தை எப்படி பார்த்தீங்க? இரண்டு அரசுகளும் எப்படி அதை டீல் பண்ணியிருக்காங்க, எப்படி டீல் பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்க?
அதாவது இன்றைக்கு வெளி உலகத்தில் தெரிந்திருக்கிற பல விஷயங்கள் உண்மைக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், அரசாங்கம் இப்படிதான் முடிச்சு விட்டோம். நீங்கள் ராஜ்குமார், கன்னட ராஜ்குமார் கடத்தல் தான் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை தமிழகத்திலும் கர்நாடகத்திலும் உருவாச்சு. அதை வீரப்பன் தான் கடத்தினாரு என்பதுதான் இன்றைக்கு வரலாம் நினைக்கிறாங்கல்ல. கடத்தியவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். தீவிரவாத ஒரு இயக்கத்தில் இருந்தவர். நீங்கள் ஆச்சரியப்படாதீங்க, கடத்துறதுக்கு நூறு பேரெல்லாம் போய் கடத்தலை, ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் ராஜ்குமாரை கடத்தி போய் அவர்கள் வீரப்பன்கிட்ட கொண்டு கொடுத்தாங்க. வீரப்பனை இங்கே உட்கார வச்சுக்கிட்டு தான் அதற்கு பின்னால வீரப்பன் பெயரில் இந்த பிரச்சனையாக நடந்தது.
வீரப்பன் தானே கடத்த சொன்னது, அப்படி அவர் கடத்தலை.
இல்லை, அவர் கடத்தலை, அவர் கடத்த சொல்லவும் இல்லை. இவர்கள் இந்த தீவிரவாத இயக்கத்தில் இருந்தவர்கள் இன்றைக்கும் அதில் ஒரு கடத்தில் முக்கியமான ஒரு உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கு சொல்லணும்னா மாயவரம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு அது முழுமையாக தெரியும். அவருடைய நோக்கம் நல்ல நோக்கம் தான். அங்கே இருக்கிற தமிழர்கள் பல பேர் பாதிக்கப்படுகிற போது இது ஏதாவது முடிவு பண்ணால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ச்சி வைத்து தரணுன்ட்டு அங்கே கர்நாடகத்தில் இருக்க கன்னடர்கள் ஒரு தெய்வ நிலையில் வைத்து பார்ப்பது ராஜ்குமாரை, அவரை கடத்திட்டு போனாதான் சரியாக வரும் என்று இவர்களே முடிவு செய்து கடத்தி கொண்டு போய் அங்கே விட்டாங்க. இது அரசாங்கத்துக்கு தெரியுமோ இல்லையோ, எனக்கு அது முழுமையாக தெரியும். ஆனால் இங்கே எங்கே நம்ம பார்க்கணும்னு கேட்டால், இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்க்கும்போது வீரப்பன் அல்லது அங்கே இருக்க சாங்கிலியானா அல்லது அங்கே அங்கே முதலமைச்சர், இங்கே இருக்கிற முதலமைச்சர், இவர்களை பேசுகிற போது அவருடைய செயல்களை வைத்து நாம் ஆதரிப்பது எதிர்ப்பது என்கின்ற நிலை மாறி, தவறு செய்தாலும் அவன் தமிழன் என்றால் ஆதரிப்போம், தவறு செய்தாலும் அவன் கன்னடர் என்றால் ஆதரிப்போம் என்ற அவர்கள் இப்படி மாறியதுதான் ஒரு மிகப்பெரிய சோகம். வீரப்பன் என்கின்ற ஒரு மனிதர் சாதாரணமாக காட்டுக்குள் தெரிந்து கொண்டு, எனக்கு எப்போது அது இயல்பாக எனக்கு தெரிவதற்கு ஒரு காரணம், எண்பத்தி ஒன்று அல்லது எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் தமிழக ஜனதா கட்சி என்று நாங்கள் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் உருவாக்கணும். இன்னைக்கு இருக்கிறார் தமிழருவி மணியன், பொன்னப்பனாருடைய பையன் விஜயராகவன்,
ஸ்தாபன காங்கிரஸ் தான் அப்படி மாறுது.
ஸ்தாபன காங்கிரஸ் ஜனதாவா இருந்துச்சு. ஜனதாக்கு அப்புறமா அந்த ஆட்சி கவிழ்ந்ததற்கு பின்னால இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி நாங்கள் அதை உருவாக்குறோம். மறைந்து விட்ட இந்த பெருந்துறையை சேர்ந்த கோபால், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜி ஜி குருமூர்த்தி, இப்படி ஒரு கூட்டம் நாங்கள் அதை ஆரம்பித்தோம். அந்த கட்சியை ஆரம்பித்த உடனே எங்கேயும் தொந்தரவு இல்லாமல் எங்கேயாவது உட்கார்ந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இதை பற்றி கொஞ்சம் விவாதிப்போம் என்று ஒரு ஏழு எட்டு பேர்களுக்கு உள்ளாக, அதில் இன்னைக்கு விஜயராகவன் இருக்கிறார், மணியனும் இருக்கிறார், இன்னொரு மோகன் பாலசுப்ரமணியன் வழக்கறிஞர் இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு. நாங்கள் அதில் ஷாஜஹான்னு ஒருத்தர், அவர் தான் அந்த அந்தியூர் இருக்கே அந்த ஊரை சேர்ந்தவர். அண்ணே எந்த தொல்லையும் இல்லாமல் நம்ம மலை மேலே ஒரு டிபி இருக்கு, ஃபாரஸ்ட் டிபி, அங்கே நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்ல, அந்த பெருந்துறையை சேர்ந்த கோபால் ஆமாமா மேலே ஒரு தொல்லையும் இருக்காது என்று அவர் சொன்னார். நாங்கள் அங்கே போய் இரண்டு மூன்று நாட்களுக்கு மேலே இங்கே தங்கியிருந்தோம். மின்சாரம் கூட இங்கே சரியாக கிடையாது. இரவு நேரத்தில் மலைமுகலில் போய் உட்காந்தாக்க எங்கே பார்த்தாலும் நாய் நரி சத்தம் தான் கேட்டிருக்கோம், ஒரு பயம் கூட வரும். அங்கே ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை தான் பஸ்ஸே வரும். அங்கே இருக்கிற மக்கள் பூரா காட்டுவாசிகள், அங்கே இருக்கிற மக்கள் பெரிய நாகரிகம் இல்லாமல் படிப்பறிவு இல்லாமல் இருப்பாங்க. அப்போதுதான் இந்த வீரப்பன் அந்த பகுதி, அந்த பர்கூர்னு அந்த ஏரியாவை சொல்றது, அங்கதான் ஃபாரஸ்ட் டிபி.
ஓ ஓ பர்கூர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ரெண்டு.
அது இந்த பர்கூர் வேற, அது வேற. அந்த மலைக்கு மேல, அந்தியூருக்கு மேல இருக்கக்கூடிய மலை, மலைக்கு மேல ஒரு ஊர்.
ஓகே ஓகே. தமிழ்நாடு, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள தான் வருதா?
ஆமா ஆமா, இல்ல அந்த அந்த ஏரியாவில் தான் வீரப்பன் சாம்ராஜ்யம் ஆரம்பம் ஆரம்பிச்சது.
அது சட்டமன்ற தொகுதியெலாம் இல்லை, அது வேற.
அப்போ அங்கே மூணு நாள் அந்த அதுக்கு பின்னால் இரண்டு மூன்று முறை அங்கே நாங்கள் தங்கியிருக்கோம். நாங்கள் இதை பற்றி விவாதிப்பதற்காக. பொதுமக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிறேன் இவங்களுக்கெல்லாம், அவங்கெல்லாம் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பழைய நினைவுகள் வரும். இன்னும் மறக்கவே மாட்டேன். ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் தமிழருவி மணியும் நானும் மட்டும். அவருக்கு பி சுசீலாவுடைய பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டுக்கு எவ்வளவு ஜீவன் இருந்தால் அந்த நேரத்தில் மலை முகட்டில் போய் ஏகாந்தமாக அந்த டேப் ரெக்கார்டர் போட்டு அந்த பாட்டெல்லாம் கேட்குற போது அந்த இன்பம் எதுவுமே இருக்காது. அப்படியெல்லாம் அங்கே இருந்தோம். மூன்றாம் முறை போகிற போது தான் வீரப்பனை பற்றி எனக்கு செவிக்கு வருகிறது. அப்போது காட்டுக்குள் போகிற வருகிறது. ஒரு சாதாரண மனிதராக இருந்தார். அதற்கு பின்னால் தான் அவரை பற்றி அதிகமான செய்திகள் வந்தது. ஒரு காலகட்டத்தில் இங்கே இருக்கிற அதிகாரிகள் செய்த தவறுகளை எதிர்த்து மக்களுக்காக அவர் போராடினார் என்பதெல்லாம் செய்தி வருகிறது. முழுமையாக நாம் பக்கத்திலிருந்து பார்க்காவிட்டாலும் கூட வீரப்பன் என்பவர் காட்டுக்குள் இருக்கக்கூடிய சில வளங்களை வளங்களை எடுத்து விற்பது, யானை தந்தங்களை விற்பது என்று அவர் ஆரம்பித்திருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அங்கே இருக்கிற பாவப்பட்ட சாதாரண மக்களுடைய பாதிக்கப்படுகிற போது அவர்களுக்காக அவர் போராடினார் என்பது வந்தது. அதற்கு பின்னால் கொஞ்சம் கர்நாடக பிரச்சனை வருகிற போது கர்நாடகத்தில் தமிழர்களுக்கு எதிராக ஒரு சூழ்நிலை உருவான நேரத்தில் அவர்களை அச்சுறுத்துவதற்கு வீரப்பன் பயன்பட்டார் என்பது உண்மை.
அது தொண்ணூற்றி ஒன்று பெங்களூர் கலவரம்.
ஆமா, அதற்கு பின்னால அதெல்லாம் வருது. அந்த நேரத்துல தான் இந்த உச்சகட்டம் இந்த மோதல் வருகிற போதுதான் இதற்கு ஒரே மருந்து கர்நாடக. நீங்கள் ஒன்று இன்னொன்று நம்ம பேசும்போது ஒன்று புரிஞ்சுக்கணும். கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய எண்ணிக்கை சாதாரணமானதல்ல. ஏறத்தாழ இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு இணையாக அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு கோடியே ஐம்பதுல ஒன்றரை கோடி பேர்கள் அங்கே தமிழர்கள் இருக்கிறார்கள். கர்நாடகத்தில் அங்கே இருக்க காப்பி எஸ்டேட்லாம் போனால் அங்கே இருக்க கூலி தொழிலாளர்கள்லாம் தமிழர்கள் தான். இந்த கூர்க்கு பகுதியில் போனால், உள்ள காட்டுக்குள்ளே போனால் எங்கே பார்த்தாலும் தமிழர் இருக்காங்க. அவ்வளவு பேரும் நாம் ஒன்று கவனமாக கையாளணும். அதை நாம் இங்கே வந்து இதெல்லாம் பேசுவதன் மூலமாக அங்கே இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டதுக்கு அது ஒரு காரணம். நாம் இங்கே சா பாதுகாப்பாக உட்காந்து பேசிடுவோம், அது அங்கே பாதுகாப்பு. ரெண்டு பேருக்கும் நல்லுறவை ஏற்படுத்துகின்ற வகையிலே யார் செயல்படுறாங்களோ அவங்க குரல் எடுபடலை. ரெண்டு பேருக்குள்ளே மோதல் உருவாக்குற பிரச்சனை எடுபட்டது. அதன் வாயிலாக மிகப்பெரிய பின்னடை, பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் பாழடிக்கப்பட்டது. ஒரு தனியார் பஸ் கம்பெனியோட ஒரு இருபது முப்பது பஸ்ஸை கொளுத்தியெல்லாம் விட்டாங்க. அந்த நேரத்தில் தான் இந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் ரொம்ப யோசிக்கலாம். கர்நாடகத்தில் இருக்க எல்லாரையும் யோசிக்க வைக்கணும்னா ராஜ்குமார் ஒருத்தர் தான் அங்கே இருக்கிற மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் அந்த மக்கள் உயிரா நினைக்கிறவங்க. கடத்தி கொண்டு போய் விட்டாங்க. அதற்கு பின்னால் தான் இந்த பிரச்சனைகள் வந்தது. அதில் ஒரு செய்தியை சொல்கிறேன். ஒரு கட்டத்தில் இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்காக ரெண்டு முதலமைச்சருமே அனுப்பி வைத்தது நக்கீரன் கோபால.
ரெண்டு மாநில முதலமைச்சருமே.
ஆமா, ரெண்டு மாநில முதலமைச்சர் உட்கார்ந்து ராஜ்குமார் கடத்தல் என்பது பெரிய பிரச்சனையா போன உடனே சென்னையில் அமர்ந்து கூட தான் ரெண்டு பேரும் கடிதம் கோபால் கையில கொடுத்து அனுப்புறாங்க. கோபாலுக்கு நான் அந்த வீரப்பன் என்பது நேரடி பழக்கம் அல்ல. நக்கீரன் பத்திரிகையிலே பணியாற்றிய ஒருவர் சிவசுப்பிரமணியனுக்கு நல்லா தெரியுதுன்னு ஒரு பேர் நான் மறந்துட்டேன், பவானி பக்கத்தில் இருக்காரு. ரெண்டு பேர் தான் முதல்ல வீரப்பன்ட்ட தொடர்பு இருக்கு. அவர்கள் வந்து சொன்னதுக்கு பின்னால அவங்க தான் கூட்டு போய் அறிமுகப்படுத்துறாங்க. இப்படித்தான் வருது. இதை அனுப்புகிற நாள் நடந்தது இன்னைக்கு நான் மறக்கவே மாட்டேன். நான் திருச்சியிலிருந்து வந்து கொண்டிருக்கேன். அப்போ மெட்ராஸ் ஹைவேல அதிகமான ஹோட்டல்லாம் கிடையாது. மதுராந்தகத்து பக்கத்தில் ஹோட்டல் ஹைவேன்னு ஒன்று அப்போ பெருசாக இருப்பாங்க, காரெல்லாம் நிறுத்தது வசதியாக இருக்கும். அன்றைக்கு வருகிற போதான் எல்லா டிவி ரேடியோ எல்லாத்துலேயும் பெரிய அளவுக்கு விளம்பரம் என்பது ராஜ்குமார் பற்றி விடுவிப்பதற்காக ரெண்டு மாநில முதலமைச்சர்கள் கடிதம் கொடுத்து நக்கீரன் கோபால் அனுப்புகிறாங்க, காட்டுக்கு வீரப்பனை பார்க்க போகிறார் என்று வந்துருக்கு. நான் அந்த ஹோட்டலில் நிறுத்தி உள்ளே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வெளியில் ஒரே பரபரப்பு. பார்த்தா கோபால் கூட வந்த ஆட்கள்லாம் அங்கே சாப்பிட வந்திருக்காங்க. பார்த்தா பெரிய கதாநாயகனுக்கு இருக்கிற வரவேற்பு கோபாலுக்கு இருக்கிறது. வணக்கம் வணக்கம். நான் ஒருவன் மட்டும் உள்ளே உட்காந்துருந்தா அங்கே இருக்க சமயக்காரன் முதல் கொண்டு அந்த புகழ் அந்த விளம்பர வெளிச்சம் இருக்கு அந்த அளவுக்கு எல்லாம் ஓடி வந்து வியப்போடு பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன பார்த்தோன்னா, அண்ணே நீங்கள் இருக்கீங்களான்னு. ஆமாம் என்று சிரித்தேன். பக்கம் என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டதுக்கப்புறம் பில்லை அவரே கொடுத்துட்டாரு. அதே நான் சொல்லியிருந்தோம்.
ம்
கொடுத்து பேசிட்டு வெளியே வந்தோம். ஒரு பெரிய கூட்டம் இங்கே வந்து நின்றுச்சு. ஒரு வந்திருக்காருன்னு சொன்னே பக்கத்தில் இருக்க தகவல் தெரிஞ்சாலும் வந்துட்டாங்க. கோபால் ஒரு ரெண்டு நிமிஷம் தனியாக பேசலாமான்னு. சரின்னாரு. எல்லாரையும் விட்டு ஒரு ஓரமாக வந்தோடனே, நீ இன்னைக்கு எடுக்கிற இந்த முடிவு வந்து எனக்கு அவ்வளோ சரியாக படலை, எனக்கு என்னவோ மனசுக்கு சங்கடமாக இருக்குன்னு சொன்னேன். ஒன்று என்னன்னே சொல்கிறீங்க?
நீ இன்றைக்கு போகிற போது இந்த ரெண்டு முதலமைச்சர் இருக்காங்க, அவங்க பிரதிநிதியாக போற. ஆனால் எதிர்காலத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு வேறு முதலமைச்சர் வருகிற போது நீ செய்கிற இதே காரியத்தை வைத்துக்கொண்டு சட்ட ரீதியாக உன் மீது வழக்கு போடுவதற்கோ சிறையடைப்பதற்கோ வாய்ப்பு வரும்னு நான் நினைக்கிறேன். இதில் நீ பலியாயிட்டியோன்னு எனக்கு தோணுது என்று நான் சொன்னேன். உடனே என்ன என்னென்ன எல்லாரும் பாராட்டுறாங்க, நீங்கள் ஒருத்தர் மட்டும் சொல்றீங்க என்போது அன்றைக்கு சொன்ன வார்த்தை இன்னும் நினைவு இருக்கிறது. எல்லோரும் என்னை வேடிக்கை பொருளாக பார்க்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். நான் உன்னுடைய எதிர்காலத்தில் ஏதாவது நடந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தோடும் பயத்தோடும் உன்னை எச்சரிக்கிறேன். கொஞ்ச நேரம் முகம் மாறமேற்றது. இப்போ என்னென்னே செய்யறது என்றார். வேறு வழியே இல்லை, உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு, சென்னை விட்டு புறப்பட்டு ரொம்ப தூரம் வந்தாச்சு. நீ வேண்டான்னு சொல்லி திரும்பி போனாலும் உன் வாழ்க்கையில் யாரும் இனிமே உன்னை மதிக்க மாட்டாங்க. ஆனாலும் எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற நினைப்போடே போ.
மனசை அதுக்கு தயார்படுத்திக்கிட்டு
சிலப்ப சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் வந்து போத நடப்பதெல்லாம் ஊழ்வினை வந்து உறுத்துதும் அப்படின்னு சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விதி ஒன்றை இதில் ஈடுபடுத்தி இருக்கு. இதில் உனக்கு பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்பது என்னுடைய கவலை, வராது என்பது நம்பிக்கை. அதனால வேற வழியே இல்லை, நீ போயிட்டு வா என்று அனுப்பி வைத்தேன். அதை போலவே ஆட்சி மாற்றம் வரும்போது அவர் மீது வழக்கு போடப்பட்டு சிறைக்கு போனார். சிறை போய் வந்தவுடன் அவர் திரும்பி பேசினார். அது அது ஒரு வரலாறு. அதை போலவே இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து வருகிற போது கர்நாடகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வருகிறது. எஸ் எம் கிருஷ்ணா முதலமைச்சராக வருகிறார். வருகிற நேரத்தில் நான் சொன்னேன், சிவசுப்பிரமணியம் என்று முதல் முதல் வீரப்பனோட தொடர்பு வந்து சேலம் ஆத்தூர் பக்கத்து அந்த ஊரை சேர்ந்தவர். அவனை பிடித்து அங்க இருக்கிற அதிகார வர்க்கமே அந்த கன்னடர்கள் அந்த அந்த உணர்வை அங்கே வந்து அது துயரமானதான். முன்னாலே சொன்னேன், ஒரு துயரமான ஒரு விஷயம்தான். மனிதனை மனிதனாக பார்க்காமல் ஜாதியாக, மதமாக, இனமாக பார்த்தால் என்னென்ன விளைவுகள் வரும் என்பதற்கு இந்த பிரச்சனை கூட ஒரு உதாரணம். அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அந்த அதிகாரிகளே இவனை பிடித்து அங்கே கையில வைத்துக்கொண்டு மிக மோசமான அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. நான் சென்னைக்கு வந்திருக்கிறேன், என்னை பார்க்க வந்திருந்தார் கோபால். நே என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த குடும்பமே வந்து அழுகுறாங்க, கதறாங்க, செத்துருவான் போல் இருக்கு, அவ்வளோ சித்திரவதை பண்ணுறாங்களாம், ஆட்சி மாற்றம் வந்துருச்சு, நீங்கள் ஏதாவது உதவி பண்ண முடியுமா என்று கேட்டார். அப்போதுதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு இளங்கோவன் புதிதாக தலைவராக நியமிக்கப்பட்டிருந்த நேரம். உடனே அவரை அழைத்து கொண்டு இளங்கோவன் சென்றேன். சொன்ன உடனே இது ஒரு பத்திரிகை, பத்திரிகை நிருபர், அந்த நிருபர் இந்த செய்தியை போட்டான், இப்போ அவங்ககிட்ட வச்சு இவ்வளோ சித்திரவதை பண்ணுறாங்க, நாம் இதுக்காக ஒரு முயற்சி பண்ணலாமே என்று சொன்னோடனே அவரும் ஒப்புக்கொண்டார். பிறகு அவரும் நானும் தான் போனோம். கிருஷ்ணாவை சந்தித்தோம். அன்றைக்கு அவர் பக்கத்தில் இருந்த அமைச்சர் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கிறாரே, அகில இந்திய தலைவர்
அகில இந்திய தலைவர். ஓ, கார்கே சொல்றீங்க, கார்கே சொல்றீங்க.
கார்கே கார்கேயும் அவர் மட்டும்தான் இருந்தாங்க. நாங்கள் பேசினோம். அந்த நேரத்தில் பாண்டிச்சேரியிலேருந்து இவர் வந்திருந்தார், நம்ம பழைய முதலமைச்சர். நாங்கள் மூணு பேர், அவங்க ரெண்டு பேர், ஐந்து பேர் தான் பேசி, ஒரு பத்திரிகையாளர், ஒரு சாதாரண நிருபர், அவர் இந்த மாதிரி இருக்கிற போது எஸ் எம் கிருஷ்ணா பொறுப்போடு சொன்னார், சூழ்நிலை சரியாக இல்லை. அந்த காவல்துறை அதிகாரியை கையாளுகிற அவருடைய பெயர் சாங்கிலியானா, எனக்கு இன்னும் மறக்க மாட்டேன். அவரும் ஒரு அந்த இன வெறியோடு அந்த போதையில் இருக்கிறார். வெளிப்படையாக விடுதலை செய்யணும்னு இப்படி சொன்னாக்க அது இங்கேயும் பல எதிர்விளைவுகளை கூட உண்டாக்கும். ரொம்ப சாமர்த்தியமாக தான் பண்ணணும். ஒரு அப்பாவி ஒரு நிருபர் பாதிக்கப்படுவது சங்கடமாக தான் இருக்குது. கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடுங்க, இப்படியாவது அவரை வெளியே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறேன் என்று சொன்னதை போலவே அதை பக்குவமாக ஹேண்டில் செய்து அங்கேயும் யாருக்கும் எதிர்போறாமல் அதிகாரிகளிடமும் கசப்பில்லாமல் அவனை விடுதலை செய்வதற்கு ஏற்பாடு செய்தார். அதைத்தான் அதற்கு பின்னாலே கோபால் ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தில் அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறார். இதுதான் அன்றைக்கு நடந்தது. நான் அதை ராஜ்குமார் கடத்தலுக்கான காரணம் அங்கிருக்கிற கன்னடத்துக்காரர்களை கொஞ்சம் எச்சரிக்கையோடு இந்த மூர்க்கத்தனமாக தமிழர்களுக்கு எதிராக வந்துவிடக்கூடாது என்பதற்கு ஒரு அணை போடுவதைப் போல, அதற்கு முன்னாலே இப்படி ஒரு கசப்பு வந்ததற்கு ரெண்டு மாநிலத்தில் இருக்கிற பொறுப்பற்ற அரசியல்வாதிகளும் காரணம். இங்கே நாம் ஆய் தமிழன் என்று நாம் பேசுவதும், இங்கே நாம் வசதியாக இருக்கிறோம், அங்கே இருக்க ஆ கன்னடத்துக்காரன் என்று பேசுவதும், வட்டல் நாகராஜ் போன்றவர்கள் அங்கே அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இதில் பாதிக்கப்படுபவர்கள் அப்பாவி தமிழர்கள், அப்பாவி கன்னடர்கள். இது கடந்த காலத்தில் இதை எல்லோரும் கவனித்து இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு எபிசோடு தான் வீரப்பனுடைய.
இல்லை, இந்த ராஜ்குமார் கடத்தல்ல அவர் வந்து இந்த தமிழர் அமைப்புகள், பழனிமாறன் ஐயா போன்றவர்கள், இந்த மாதிரி அமைப்பினரோட போகும்போது அவர் பயங்கரமான ஒரு முற்போக்கான ஒரு ஆளாக மாதிரி பல்வேறு கோரிக்கைகளெல்லாம் வச்சு இந்த டிமாண்ட், காவிரி பிரச்சனை, இதை பண்ணுங்க, இதை கொடுங்க, இந்த பாதிக்கப்பட்டவங்க இவங்களுக்கெல்லாம் அந்த பணத்தை முத கொடுங்க, இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சாரு வீரப்பன்.
வச்சு வச்சார். இல்ல, அதெல்லாம் கரெக்ட். நான் தான் சொன்னேனே, முதலில் காட்டு வளங்களை எடுத்து விற்பங்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தவர் ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் பிரபலமாகலாம் வந்து பார்க்கிறதுக்கு அரசாங்கம் கவனிக்கிறது என்று சொல்லுகிற போது மக்கள் பிரச்சனையை அவர் சொன்னார். யார் சொன்னாலும் சொல்லுகிற விஷயம் நியாயமா இருந்தாலும் அதை பாராட்டுவதுதான் நம்முடைய. அதனால வீரப்பன் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கர்நாடக காவிரி பிரச்சனை சில சலுகைகள் பெறுவதற்கு, அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே அங்கே இருக்கிற காட்டில் வசிக்கக்கூடிய காட்டு மக்கள், சாதாரண மக்கள் இருக்க மலைவாழ் மக்கள், அவர்களுக்கு தருகிற தொல்லைகளை நிறுத்த இதுக்கெல்லாம் அவர் சொன்னாருங்கிறது உண்மை. அது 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 நம்ம வரவேற்கத்தான் செய்யணும். அது யார் செய்திருந்தாலும் நீங்க சொல்ற தமிழ் அமைப்புகள் போனதெல்லாம் பின்னால, முன்னால் நடந்த விஷயங்களை நான் சொல்றேன்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே கலைஞர் ஆட்சி போய் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி வந்தோன்னே நக்கீரனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு.
ஆமா, அதே போல வந்தது. நான் அதைத்தான் ஒரு கோபால் அப்ப சொன்னார் முடிஞ்சு வந்தோடனே, நீங்க ஒரே ஒருத்தர் தான் அப்ப சொன்னீங்க, அதே போல வந்துருச்சு. இல்லை எனக்கு என்னமோ தோணுச்சு, அப்பவே சொல்லிடணும்னு சொன்னேன், நீ இந்த மாதிரி வந்தாலும் அதுக்கு நீ தய மனதை தயார்படுத்திக்கணும்னு. நான் ஒருவேளை சொல்லாமல் இருந்தால் இப்போ உனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கும், சொன்னதுனால உனக்கு அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்கம் ஆமாண்ணே என்று அதை சொன்னார்.
ஃபேஸ் பண்ண ஏற்கனவே இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு மனசை இது பண்ணிக்கிட்டேன்.
அதை இன்றைக்கும் கூட என்னை பார்க்கிற போது எல்லாம் தவறாமல் அதை நினைவுபடுத்துவார். உலகமே என்னை பாராட்டுற போது நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் வித்தியாசமாக சொன்னீங்க, ஆனால் நீங்கள் சொன்னதுதான் நடந்துச்சு என்பதை சொல்ல தவறு
இல்லை, ஏன் ஜெயலலிதாக்கு என்ன அப்படி ஒரு மாறுபாடு? கலைஞர் இதை ஒரு சரண்டர் அடையணுங்கிற ஒரு பாசிட்டிவாக கொண்டு போறாரு, அதனாலேயே மாத்தி பேசினாங்களா, இல்லை வேற எதுவும் பிரச்சனை இருந்ததா?
இல்லை. இல்லை, நீங்கள் இதை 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 நீங்கள் அரசியலே பார்க்க வேண்டாம். அரசியலாக எந்த கட்சி ஆட்சி வந்துச்சு, யார் முதல், இல்லை இல்லை இல்லை, ரெண்டு இடத்துலையுமே இது தவறு நடந்துச்சு நான் முன்னாலே சொல்லிட்டேன்.
இல்லை அவங்க ஏன் அதை எதிர்ப்பறையா பார்த்தாங்கிறேன்.
அதை நாம் வந்து கிளறி பார்த்து இன்னார் குற்றம் இன்னார் குற்றம்னு சொல்லுவதில்லை. நாம் இந்த வீரப்பன் பிரச்சனை, அதற்கு பின்னாலே வந்த பெரிய மாற்றங்கள், இதெல்லாம் வைத்து பார்க்கிற போது எதிர்காலத்தில் இந்த இரு மாநில பிரச்சனைகள் வருகிற போது அது ஒரு இன பிரச்சனையாக வராமல் தவிர்ப்பதற்கு என்ன வழி என்று ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும் என்று தான் இதில் நமக்கு கிடைக்கிற பாடம்.
இல்லை, இப்போ வீரப்பன் அவர்கள், இப்போ நீங்கள் இது கலைஞர் ஜெயலலிதா பிரச்சனையாக பார்க்காதீங்க, தமிழர் கன்னடர் பிரச்சனையாக பார்க்காதீங்க, யாரையும் ஒரு வார்த்தைகளால் தூண்டி விட்டு பகை உணர்ச்சி வேணாம், நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற நோக்கத்தில் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. ஆனால் வீரப்பன் அவர்கள் வந்து ஏன் குரு எல்லா அரசியல் கட்சியிலையும் பாராட்டுறாரு, ரஜினிகாந்தை கூட நல்ல மனுஷன்னு சொல்லி பாராட்டியிருக்கிறாரு. இத்தனைக்கும் ரஜினிகாந்த் வீரப்பனா பிற்காலத்தில் பேசுனதெல்லாம் வேற, ஆனால் ரஜினிகாந்த் நல்ல மனுஷங்க, எம்ஜிஆர் மாதிரி வருவாருங்கன்னு ஏதோ ஒன்று சொல்றாரு. அவர் அவர் அளவுக்கு அவர் ஏதோ ஒரு
மன்னிக்கணும், ரஜினிகாந்த பெரிய தத்துவவாதியா இல்லை வீரப்பனை தத்துவவாதியாக மாற்ற வேணாம். அவருடைய நல்ல எண்ணம் இருந்துச்சுங்க ரைட்டு. ரஜினிகாந்த் ரொம்ப எம்ஜிஆர் மாதிரி வருவார், நல்லா வருவார்னு சொன்னார்னா இதை ஒரு காமெடியாக எடுத்துக்க வேண்டிய, இது சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்.
அவர் சொல்லியிருக்காரு. அவர் இல்ல, ஆனா ஜெயலலிதாவை மட்டும் அவர் எதிரியா பாக்குறாரு.
அதைத்தான் இது ரெண்டையுமே பார்க்க வேண்டாங்கிற.
இல்ல, அவருக்கு ஏன் ஜெயலலிதா மீது மட்டும் கோவங்கிறேன்?
எப்போதுமே தேவையில்லைன்னு நான். அப்ப ரஜினிகாந்தை பாராட்ட ஒத்துக்கிறீங்களா? அப்ப எல்லாரும் ஒதுக்கிட்டு அவரை முதலமைச்சர் ஆக்கலாமா? அவர் சொன்ன அவர்கிட்ட ஏதோ ஒரு சாதாரணமாக காட்டுகளில் தெரிந்த ஒரு மனிதன், அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறவோ ரெண்டு மாநில பிரச்சனையை பற்றி பேசினார், இதை நம்ம பாராட்டுவோம். அவர் சொன்ன எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு அதே இதுதான் அவர் அவருடைய கொள்கை, அவருடைய லட்சியம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரும் இறந்துட்டார். அது போனதுக்கு பின்னால அதிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் இதுதான். எந்த சூழ்நிலையிலும் ரெண்டு மாநில மக்கள் மத்தியில் ஒரு கசப்பை உருவாக்குகின்ற வகையில் பேசுவதோ செயல்படுவதோ ரெண்டு மாநில மக்களுக்குமே நன்மை இல்லை. அதை முன்னால் வந்து செய்தாக்க வீரப்பனுக்கு ஏற்பட்ட முடிவை போல அது இதில் வர்றவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்புறம் இதில் வீரப்பனை பிடிக்கணும் அரசு கர்நாடகா தமிழ்நாடை தாண்டி ஒரு விஷயம், அந்த அப்பாவி மலைவாழ் மக்கள் சுற்றி இருந்த மக்களை வீரப்பன் ஆட்களும் என்னை நீ போலீஸ்ட்ட காட்டி கொடுத்தியான்னு சேர்த்து அடிக்கிறாங்க, அதையும் அந்த இதில் பதிவு செய்கிறாங்க. போலீஸ்காரங்களும் நீ வீரப்பனுக்கு சாப்பாடு கொடுத்தியான்னு கேட்டு அடிக்கிறாங்க. இப்படி இறந்து போன பல்வேறு கொடுமைகளை அந்த மக்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக போலீஸ் தான் அதிகம் பண்ணுச்சு, கர்நாடகா போலீஸும் தமிழ்நாடு போலீஸும் தான் அதிகம் பண்ணியிருக்குங்கிறத அவங்க பதிவு செய்கிறாங்க.
இது வந்துங்க இந்த ஒண்ணுல வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. அதிக இப்போ இப்போ நேற்று கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சு திருச்சி பக்கத்தில்.
நாலு பேர் மேலே பிரச்சனை வந்தோடனே அவங்கள பிடிக்க போனாங்களா, த வலிக்கு விழுந்தாங்களா, ரெண்டு பேரும் கால் மட்டும் உடஞ்சி மாவு கட்டு போட்டிருக்கு. இது நாடு முழுக்க நடக்குது. போலீஸ் விசாரணைக்கு போனாவே பாத்ரூம் போகிறான், வலிக்கு விழுகிறான், கை உடையுது, கால் உடையுது. அதிகார வர்க்கம் என்பது, அதுவும் காவல்துறை நேரடியாக அதிகாரத்தை செயல்படுத்துகிற இடம். அந்த இடத்துல இருக்கிறவர்கள் நேர்மையானவர்களும் நாணயமானவர்களும் தவறு செய்யாதவர்கள் இருக்கிற போது அது நியாயமான விசாரணை நடக்கும். ஆனால் பெரும்பகுதி இடத்துல அது நடப்பதில்லை. அதை அரசாங்கங்களும் கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அதை போல அதிகாரம் கையில் இருக்கிற நேரத்தில் காட்டுவாசிகள் போகிற போது அப்பாவி சின்ன வயது காட்டுவாசி பெண்கள் எல்லாம் இவர்களால் கற்பழிக்கப்பட்டது. இதெல்லாம் சொல்ல முடியாத வேதனை.
இப்போ வரையும் நிவாரணம் கிடைக்கலங்கிறாங்களே அந்த பாதி
கிடைக்காதுன்றேன். எப்படி அதை தான் முன்னால் சொல்லிட்டேங்க. இதுதாங்க அதிகார வர்க்கம் என்பது. அதுதானே. நீங்க அரசியல்வாதிகள் மேல நீங்க நடவடிக்கை எடுத்துட முடியுது, அதிகாரிகள் மேல எடுக்க முடியுதா?
பியூரோக்ராட்.
ஏங்க நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு பெண் ஐபிஎஸ் ஆபீசரை பாலியல் பலாத்காரம் பண்ண இன்னொரு ஆண் ஐபிஎஸ் ஆபீசர் மேல விசாரணை வந்துச்சு இல்ல, என்ன தூக்கிலே போட்டாங்க. இதே ஒரு அரசியல்வாதி பண்ணதான் நாடு முழுக்க இருக்கிறவங்க கல்லால் அடிச்சு கொண்டிருக்க மாட்டான்.
பொலிட்டிக்கல் கேரியர்.
அதனால அதிகார வர்க்கம் என்பது அது என்னமோ ஆள பிறந்தவர்கள் மாதிரி. ஏன்னா ஐம்பத்தி எட்டு அறுபது வயசு வரலும் அவன் அந்த அதிகாரத்தில் இருக்க போறான். அவன் தவறே செய்தாலும் மற்ற அதிகாரி அவனை காப்பாற்ற முயற்சிக்கிறாங்க என்பதுதான் ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இது யதார்த்தம், அதை நாம புரிஞ்சுக்கணும். அந்த காட்டுக்குள்ளே இளம் வயது பெண்கள் யாரும் கன்னித்தன்மையோடு இருக்க முடியல. அவர்கள் விரும்பலை என்றாலும் அவர்கள் பலாத்காரம் செய்யப்பட்டார்கள். அதெல்லாம் உண்மை. அது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், போலீஸ் எல்லாமே அதை பண்ணாங்க. கடைசியில் அதனால காவல்துறை இருக்க எல்லாரும் அயோக்கியர்னு சொல்ல மாட்டேன். அதில் நேர்மையாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, மனிதாபிமானத்தோடு இருக்கிற ஒருத்தவங்க. நான் அது பேரை சொல்ல விரும்பலை. ஒரு மோசமான சூழ்நிலையில் ஒரு தாயும் ஒரு மகளும் சில காலத்துக்கு முன்னால் மதுரையில் இருந்தார் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. போகிறாங்க, என்னன்னு கேட்குறாரு. நாங்கள் இந்த தவறை செய்துட்டோம், நேரடியாக உங்ககிட்ட வர்றோம், எங்களை கைது பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால் நீங்கள் மனசு வெடிச்சிருவீங்க. அந்த பெண்ணுடைய கணவர் அளவுக்கு அதிகமான போதையில் வீட்டுக்கு வர்றாரு. அவருடைய பெற்ற பெண் குழந்தை பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு பெண் குழந்தை வந்து இவங்க என்ன தடுத்து முடியாமல் நான் ஆதிக்கத்தோடு வந்து கட்டி பிடித்து கற்பழிக்கிற நிலைமை வரும்போது வேறு வழியே இல்லாமல் தாயும் மகளும் அவரை கொலை செய்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம், நானும் அந்த வழக்கு கேள்விப்பட்டேன்.
உடனே அந்த நேர்மையான அந்த போலீஸ் அதிகாரி, தமிழ்நாட்டுக்காரர் கூட அல்ல, அதை தான் நீங்கள் கவனத்தை வச்சுக்கணும், வடநாட்டிலிருந்து வந்தவர், நீங்கள் செய்தது கொலைதான், ஆனாலும் உங்களை நான் தப்பாக பார்க்குறேன், என் சொந்த ஜாமீனில் உங்களை விடுதலை பண்ணுறேன் என்றெல்லாம் சொன்னார். இப்படிப்பட்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் அது காடுகளுக்குள்ள பொதுமக்கள் பார்வையில் இல்லாத இடத்துல அங்கே வாழுகிற சாதாரண மலைவாழ் மக்கள் அந்த இளம் பெண்களை கிடைக்கிற போது அந்த மானை வேட்டையாடுகின்ற புலியை போலத்தான் அது போல நடக்குது.
யார் கேட்க போறா?
இது.
இது பல இடங்களில் நடந்துட்டு தான் இருக்கு.
இது இதுவும் சேர்த்து தான் இந்த பிரச்சனையில கவனிக்கணும்ல. இவங்க அதிகார வர்க்கம் செஞ்ச கொடூரத்தையும் நம்ம சேர்த்து தானே பார்க்கணும்.
ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயம்.
கண்டிப்பா. ம்.
அதிகார வர்க்கம் செய்கிற தவறுகளின் காரணமாகத்தான் இது பெருசா வருது. நான் இதை இங்கே இருக்கும்போது அதே போல கர்நாடகத்துல முதலமைச்சர்கிட்ட பேசுற போது சொன்னேன்ல, எஸ் எம் கிருஷ்ணா சாங்கிலியானான்னு ஒருத்தர், அவர் தான் இங்கே அரசியல்வாதிகளை தாண்டி அங்கே கன்னட உணர்வை பெருசா உருவாக்கி தமிழர்களுக்கு எதிராக வர்றதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். இப்படி அதிகாரிகள் பொறுப்போடு இருந்தாலே இந்த பாதி பிரச்சனை நடக்காது. துரதிருஷ்டவசமாக அப்படிப்பட்ட அதிகாரிகள் எண்ணிக்கை குறைவா இருக்கு, அது அதிகமாகணும்.
கண்டிப்பாக அந்த வீரப்பன் விவகாரத்தில் பல்வேறு பரிணாமங்களில் ஒவ்வொருத்தரும் கருத்து சொன்னாலும் நீங்கள் சொல்லுகிற விஷயம் நேரடி அனுபவம் சார்ந்தது. நக்கீரன் கோபாலுடன் இரண்டு மாநில அரசுங்கிற முறையில் நீங்கள் ஆட்சி செய்த உங்களுடைய காங்கிரஸ் கட்சி முதல்வர்களுடன் இன்றைய காங்கிரஸ் தலைவர் என்ற கார்கே அவர்களுடைய நிலை என அதிகார வர்க்கம், அரசு, மாநிலங்கள், மொழி கடந்து மனிதர்களை பார்ப்பது, எந்த மொழியாக இருந்தாலும் எளியவர்கள் பாதிக்கப்படுகின்ற, ஏழை எளியவர்கள் பாதிக்கப்படுகின்ற அந்த சூழல், இதற்கு பின்னால் உள்ள அரசியல், இனிமேல் வருங்காலத்தில் இதை எப்படி தடுக்கணுங்கிற அந்த அக்கறையுடன் இந்த பிரச்சனையை உங்களுடைய அனுபவம் பார்வையிலிருந்து வழமையாக உங்களுடைய பாணியில் வித்தியாசமான முறையில் பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நான் இந்த பேட்டியின் வாயிலாக பலவீனமான மனிதர்களுக்கு ஆதரவாகத்தான் அதிகார வர்க்கம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த நாடு சொர்க்கமாக மாறும் என்பதை அதிகார வர்க்கத்திற்கு என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். வணக்கம்.